சிறுநீரகத்திற்கு அப்படின்னாலே அது வந்து மூக்கரட்டை தான். இந்த மூக்கரட்டை ஜூஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், காலையில் எம்டி ஸ்டொமக்கில் மூக்கரட்டை ஜூஸ் ஒரு 30 ml எடுத்துக்கங்க. இந்த மூக்கரட்டை ஜூஸு கிடைக்காதுங்க, அதாவது கீரை இல்லைங்க அப்படின்னா மூக்கரட்டையினுடைய சூரணம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மூக்கரட்டை சூரணம் அந்த பவுடரில் எடுத்து அப்படியே நல்லா ஒரு 1.5 டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பாயில் பண்ணுங்கள். 3/4 டம்ளர் வந்துடும். அந்த 3/4 டம்ளர் வந்து இந்த தண்ணியில் நீங்கள் கொஞ்சோண்டு வந்து தேன் கலந்துக்கலாம். ஓகே, கலந்துட்டு அப்படியே வந்து சாப்பிடலாம். இல்லை டைரெக்டாக கூட சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த தன்மை ஒரு துவர்ப்பு தன்மை மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக நீங்கள் தேன் கலந்துக்கலாம். இல்லைன்னா தேவையில்லை, டைரெக்டாக கூட சாப்பிடலாம். சாப்பிட்டா என்ன ஆகும்னா எக்ஸஸாக யூரின் பெருக்கெடுக்குங்க. ஆமாம், அப்போ யூரின் எக்ஸஸாக அது வெளியே போகும்பொழுது அந்த கழிவுகளை வெளியேற்றி க்ளீன் பண்ணக்கூடிய வேலையும் சூப்பராக பண்ணி கொடுக்கும்.
மூக்கிரட்டை கீரை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள். மூக்கிரட்டை கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வருவதால் உடலில் இரத்தம் அதிகரிக்கும். மூக்கிரட்டை கீரை சாப்பிடுவதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சிறுநீரகத்தில் உள்ள கற்களை வெளியேற்ற மூக்கிரட்டை கீரையில் சூப் செய்து குடிக்கலாம். மூக்கிரட்டை கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வர மூல நோய் பிரச்சனை சரியாகும். மஞ்சள் காமாலை நோயை குணப்படுத்த மூக்கிரட்டை கீரை சாப்பிடுவது நல்லது. கண் சம்பந்தமான பல பிரச்சனைகளை சரி செய்ய மூக்கிரட்டை கீரை சாப்பிடுவது நல்லது.